நான் இந்த வீட்டு ஓனர் ஜெயராமன்கிட்ட கிட்ட இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ரீசு போட்டிருக்கேன் யோ அந்த ஜெயராமனே நான் தாயா யோ மண்டல முடிதான் இல்லையா மூளை இல்லையா மண்டல் மாதிரி பேசுற இந்த வீட்டு ஓனர் ஜெயராமன் ரீசெண்டா இருப்பார் இரு நான் போட்டு அக்ரிமெண்ட் காமிக்கிறேன் அந்த அக்ரிமெண்ட் கொண்டது காட்டுமா யோ இது ஏன் கேள்வி நான் இந்த வீட்டு ஓனர் ஜெயராம் கிட்ட ரீசுக்கு போட்டிருக்கேன் அவர் தான் என்ற சாவியை கொடுத்தாரு போனன்னு சொல்றியே அப்ப நீ எங்க இருந்த ஆஸ்திரேலியா போயிருந்த சரி அவனுக்கு வாடகை தந்தேன்னு சொன்னேன்ல அந்த அக்ரிமெண்ட் எங்க அவங்க எல்லாம் பாக்க நல்லவங்க எல்லாம் இருந்தாங்கிறதுக்காக அக்ரிமெண்ட் கூட போடலையா பான் கார்டு ஆதார் கார்டு கூட கேட்கலையா நல்ல பிராடியா நீ அக்ரிமெண்ட் போடலையா ஆதார் கார்டு கேட்கலையா ஆனா வீடு மாத்திரம் ஒன்னுதான் முதல்ல இடத்த காலி பண்ணி இப்பயே போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ற முதல்ல செய் உண்மையான ஓனர் யாருன்னு அவங்க சொல்லட்டும் இப்போ நீங்க இந்த படத்தில் பாத்திருப்பீங்க அவங்களுக்கு என்ன நடந்திருக்கு உங்களுக்கும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கலாம் நீங்களும் உங்களுடைய சொத்துக்கள் பாதுகாப்பாக இருக்கணும் என்றால் நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை கவனமா கேளுக்கீடை வாடகைக்கு விடும் போதோ லீஸுக்கு விடும் போதோ யாருக்கு நீங்க விடுறீங்களோ அவங்களுடைய ஐடென்டிட்டி ஃபேமிலி பேக்ரவுண்டு ஆதார் கார்டு ரேஷன் கார்டு இதெல்லாம் வாங்கி சரி பார்க்கணும் இதை தவிர ஒரு நல்ல லாயரை கன்சல்ட் பண்ணி சட்ட ஆலோசனையும் எடுக்கணும் அதுக்கு பிறகு லீஸ் அக்ரிமெண்ட்டோ இல்லாட்டா ரெண்டல் அக்ரிமெண்ட்டையோ ரெஜிஸ்டர் பண்ணும் அவ்வாறு நீங்கள் செஞ்சால் உங்களுடைய வீடும் உங்க பணமும் பாதுகாப்பாக இருக்கும் விழிப்புடன் இருப்போம் செழிப்புடன் வாழ்வோம் நன்றி